எல்லோருக்கும் வணக்கம். உங்களோட ஆண்ட்ராய்டு டிவியில் உங்கள் youtube live subscribers count-ஐ எப்படி கொண்டு வரது அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஆண்ட்ராய்டு டிவியில் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் ஓப்பன் ப்ரௌசர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஓப்பன் ப்ரௌசர் வரும். அதை உங்கள் டிவியில் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இந்த ஓப்பன் ப்ரௌசர் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, கூகுள் குரோம் அப்படி இல்லாட்டி ஃபயர்ஃபாக்ஸ் இது மாதிரியான ஒரு ப்ரௌசர் தான். ஆண்ட்ராய்ட் டிவிக்கான ப்ரௌசர் இந்த ஓப்பன் ப்ரௌசர். இன்ஸ்டால் பண்ணியிருக்க ஓப்பன் ப்ரௌசரை இப்போ ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதோட இன்டர்ஃபரன்ஸ் இப்படி தான் இருக்கும். மேலே சர்ச் பார் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஒய்டி ஸ்டூடியோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். youtube studio வெப்சைட் கீழே சர்ச் ஆகி காட்டும். அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்களோட youtube studio பேஜ் உங்கள் டிவியில் ஓப்பன் ஆயிரும். அதில் சைன்இன் கேட்கும். உங்களோட youtube சேனல் எந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்கோ அந்த ஜிமெயில் ஐடியையும் அதுக்குள்ளே பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் டேஷ்போர்டுக்குள்ளே போயிடும். இப்போது லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா அனாலிட்டிக்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களோட டிவியில் உங்கள் youtube சேனலோட லைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அப்படியே ரன் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு புது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எங்கள் Tamil Thunders சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Okay friends, thanks for வாட்சிங். பை.